எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த வீடியோ பதிவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகிற அக்டோபர் 2ஆம் தேதி 2024வது ஆண்டு புதன்கிழமை புரட்டாசி மகாளய அமாவாசை திருநாள். இந்த நாள்ல நீங்க மிகப்பெரிய ராஜ யோகத்தை அடைய என்ன செய்ய வேண்டும் என்பதை தான் இந்த வீடியோ பதிவில் நான் சொல்ல போறேன். தொடர்ச்சியா நாம மகாலய அமாவாசையினுடைய சிறப்புகள், அந்த நாள்ல என்னென்ன செய்யணும், என்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பத்தி தொடர்ச்சியா நான் சொல்லிக்கிட்டு தான் வரேன் நம்ம சேனல் வாயிலா. நீங்களும் அருமையான அளவுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுத்துட்டு இருக்கிறீங்க, ஆதரவை தரீங்க, ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தகவலும் பிரமிப்பான தகவலா இருக்கும். ஏன்னா மாந்திரீகத்துல நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. ஆனா அது அத்தனையுமே இந்த காலத்துல செய்ய முடியுமாங்கிறது தான் பிரச்சனையா இருக்கு. சித்தர்களால் எண்ணற்ற பல விஷயங்களை மாந்திரீகத்தை கொண்டு செய்ய முடிந்தது. ஆனா இன்னைக்கு சாதாரண மனுஷங்க நாம, சித்தர்கள்லாம் மகான்கள், அவர்களுடைய பாதம் பட்ட மண்ணை பார்த்தாவே நம்மளுக்கு புண்ணியம். அப்படிப்பட்ட ஒரு சாதாரண மனிதனாகிய நாம பெரிய பெரிய மாந்திரீக வேலையெல்லாம் செய்ய முடியுமா? முடியாது. ஆனா சின்ன சின்ன விஷயங்களை திருமூலரே என்ன சொல்றாருன்னா, வெள்ளிக்கிழமையில நீங்க பணம் வைக்கிற பணப்பெட்டி, கல்லாப்பெட்டி, இதெல்லாம் மல்லிகை பூவை வைங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அது ஒரு பண வசீகர மூலிகையா பார்க்கப்படுது இந்த மல்லிகைப்பூ. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நாம தேடி கண்டுபிடிச்சு மாந்திரீகத்தெல்லாம் என்ன இருக்கு, ஆன்மீக குருமார்களினுடைய அறிவுறுத்தல், இதெல்லாம் வச்சு நாம எண்ணற்ற தகவலை சொல்றோம். அந்த விதத்துல வர மகாலய அமாவாசை தினத்துல சூரிய கிரகணம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வாகப்பட்டது வருகிறது. என்னங்க, சூரிய கிரகணம் வர்றது வருஷத்துக்கு 2 முறை 3 முறை அல்லது அதற்கும் மேற்பட்ட முறை வரும். அது எந்த டைமிங்ல வருதுங்கிறத பொறுத்து தான் நம்ம நாட்டில் தெரியுமா தெரியாதாங்கிறது சொல்ல முடியும். அப்படி பார்த்தா இந்த மகாலய அமாவாசை தினத்திலையும் சூரிய கிரகணம் வருது. ஆனா இரவு டைம்ல வருது.
அக்டோபர் 2ஆம் தேதி இரவு 9:14 தொடங்கி மறுநாள் அக்டோபர் 3ஆம் தேதி அதிகாலை 3:17 வரை இந்த சூரிய கிரகணமாகப்பட்டது இருக்குது. சூரிய கிரகணம் இருக்குது, ஆனா நம்ம நாட்டில் அது தெரியாது, ஏன்னா இரவுல வருது. தெரியாத கிரகணத்திற்கு பஞ்சாங்கத்தில் எந்த பரிகாரமும் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க வெளியே போகலாம், சாப்பிடலாம். இந்த டைம்ல யாரும் வெளியே போக போறதில்ல. பட் ஆனால் சொல்றேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். வெளியே போகலாம், சாப்பிடலாம். ஏன்னா சில பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, என்னோட கமெண்ட் பாக்ஸ்லேயே வந்தது, கர்ப்பிணிகள் இந்த டைம்ல வெளியே போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. தாராளமாக போகலாமே. ஏன்னா ஏன் போகக்கூடாதுன்னு சொல்றாங்க? சூரியன்கிட்ட இருந்து வர அந்த அந்த கிரகண சமயத்துல இருந்து வர கதிர்வீச்சுகள் கர்ப்பிணி பெண்களை தாக்கும், வயதானவர்களை தாக்கும், குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். இது அறிவியல் ரீதியா நிரூபணம் செய்யப்படலை, நான் அதையும் சொல்லிடுறேன். அறிவியல் வேற, ஆன்மீகம் வேற. அறிவியல் அப்படிங்கிறது வந்து நிரூபணமானது. ஆன்மீகத்துல இருக்கிற எல்லா விஷயத்தையுமே நிரூபிக்கவே முடியாது. அதெல்லாம் மனித சக்திக்கும் மனித அறிவுக்கும் அப்பாற்பட்டது. ஸோ நான் அறிவியல் ரீதியா நான் இங்க பேசுறேன், நான் ஆன்மீக ரீதியா பேசுறேன். ஆன்மீக ரீதியா அன்றைய காலம் தொட்டு நம்மளுடைய குருமார்கள் சொன்னது என்னன்னா, கிரகண சமயத்துல கர்ப்பிணி பெண்கள் வெளியே போகக்கூடாது, சாப்பிடக்கூடாது, ஆரம்பிக்கும் போது முடிச்சு வெட்டி குளிக்கணும், கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது, இதெல்லாம் சொன்னாங்க. பட் பஞ்சாங்கத்தின்படியும் தெரியாத கிரகணத்துக்கு தோஷம் இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு விதத்தில் இந்த கிரகணம் தெரியவில்லை என்பதனால் நீங்க எந்த விதமான உடல் ரீதியான தற்காப்புகளையும் செய்ய தேவையில்லை. ஆனா கிரகணம் ஏற்படுவது என்பது உண்மை. ஸோ நாம மாந்திரீகத்துல இதை யூஸ் பண்ணிக்கலாம், நம்மளோட நல்ல விஷயங்களுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். மாந்திரீகம்னா அதாவது கிரகண சமயத்துல எந்த மந்திரத்தை சொன்னாலும், எந்த மாந்திரீக விஷயத்தை சொன்னாலும், எந்த தெய்வத்தை வணங்கினாலும் உங்களுக்கு பல மடங்கு சக்தி கிடைக்கும். அந்த தெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும், வசிய சக்தி கிடைக்கும். அந்த தெய்வத்தின் அருள் அப்பதான் அதிகமா இருக்கும். நீங்க இப்போ உடனே யோசிப்பீங்க, என்னங்க நீங்க டிஃப்ரெண்டா சொல்றீங்க, நாங்க அன்றைய காலம் தொட்டே சினிமா பார்த்துட்டு இருக்கோம், கிரகண சமயத்துல தெய்வங்களுக்கெல்லாம் சக்தி இல்லாம போயிருமே, கெட்டவங்களுக்கெல்லாம் சக்தி வந்துருமே அப்படின்ட்டு. அது சினிமா. சினிமாவே ரியலோட ஒப்பீடு செய்யாதீங்க. என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அபிராமி பட்டர் 1000 கோடி பிரகாச நாயகி அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்னன்னா, தேவி ஆதிபராசக்தியினுடைய முக அமைப்பு எப்படி, அவளுடைய பிரகாசம், அவளுடைய முக தேஜஸ் எப்படி இருக்குன்னா, 1000 கோடி சந்திரனுக்கு சமமான நில ஒளி பொருந்திய தேஜஸை பெற்றவளாம் தேவி ஆதிபராசக்தி.
அந்த தாயினுடைய பொலிவையே அவ்வளவு தூரம் வர்ணிச்சு சொல்றார். 1000 கோடி சந்திரனுக்கு சமம். அவளின் சக்தியை, அந்த தாயின் சக்தியை ஒரு சூரியனாலும் ஒரு சந்திரனாலும் கட்டுப்படுத்த முடியுமா? முடியாது. ஸோ அதெல்லாம் சினிமா. உண்மையா ரியாலிட்டி கிரகண சமயத்துல தான் தெய்வங்களோட சக்தி அதிகமா இருக்கும். அப்ப நாம தெய்வத்தை வணங்கி வேண்டணும்னா நல்ல பலன் கிடைக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா, ஒரு ஆன்மீக விஷயத்தை நீங்க செய்யணும். என்னன்னா, நான் ஒரு மந்திரத்தை ஒன்று சொல்லித்தரேன். ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். லக்ஷ்மி குபேர மந்திரம்னு இதனோட பேரு. இந்த லக்ஷ்மி குபேர மந்திரத்தை செய்யற சித்து முறையை நான் சொல்லித்தரேன். கிரகண டைம் சொன்னேன் இல்லையா, அக்டோபர் 2 2ஆம் தேதி இரவு 9:14 தொடங்கி மறுநாள் அதிகாலை 3:17 வரை சொன்னேன் இல்லையா, இந்த டைமிங்கில் தான் இந்த பூஜையை செய்யணும். வீட்டில் இருக்கிற பெண்கள் ஆண்கள் இருபாலரும் செய்யலாம். பூஜை அறையில ஒரு நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. அகல் விளக்கலை பசு நெய் ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் போட்டுட்டு நீங்கள் கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தபடி அமர்ந்து கொண்டு, வெறும் தரையில் அமர்ந்து மந்திரம் சொல்லாதீங்க. ஏதாவது ஒரு துணி போட்டு அது மேலே அமர்ந்து உக்காந்துட்டு கண்களை மூடிட்டு சிரத்தையோடு இறைவனை வணங்கிட்டு ஒரே ஒரு கிராம்பு இதை உங்களோட வாயில வச்சு ஓரமாக வச்சுக்கோங்க. ஓரமாக விழுங்கக்கூடாது, கடிக்கக்கூடாது, மெல்லக்கூடாது, ஓரமாக வச்சுக்கோங்க. கண்களை மூடிட்டு ஓம் லக்ஷ்மி குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய நமக இந்த மந்திரத்தை 1008 முறை சொல்லணும். இப்படி 1008 முறை நீங்க சொல்லுவதற்கு ருத்ராட்ச மாலை யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்படிக மணி மாலை யூஸ் பண்ணிக்கலாம், துளசி மாலை யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுடைய சாய்ஸ். இப்படி நீங்க சொல்லிட்டு சிரத்தையோடு நீங்க சொல்லிட்டு அடுத்து என்ன பண்ணணும்னா, நீங்க வந்து இறுதியா தீபதூப ஆராதனை காட்டி கம்ப்ளீட் பண்ணிடணும். கரெக்டாக கிரகண சமயத்துல தான் அந்த மந்திரம் சொல்லணும். ஏன்னா கிரகண சமயத்துல நீங்க ஒரு மந்திரத்தை ஒரு முறை சொன்னீங்கன்னா அது கோடி முறை சொன்னதற்கு சமமானதாக கருதப்படும். அதனாலதான் மந்திரத்தை இந்த மாதிரியான விசேஷ நாட்கள்ல யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்றது. உடனே சித்தி ஆயிரும். இதை நீங்க 1008 முறை சொன்னோடனே உங்களுக்கு இந்த மந்திரம் சித்தி ஆயிடும்.
அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அதுக்கப்புறம் எங்கே வெளியே போனாலும் சரிங்க, ஏதாவது முக்கியமான விஷயத்துக்காக, பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், வேலை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணத்துக்கு வரம் பார்க்கறதுக்காக போகிறீங்க, உங்களோட காரியத்துக்காக வெளியே போகும்போது மகாலட்சுமி மனசார வேண்டிட்டு கிழக்கு பார்த்தபடி நீங்கள் நின்றுட்டு மகாலட்சுமியை வேண்டிட்டு இதே மந்திரத்தை ஓம் லக்ஷ்மி குபேராய நமக இந்த மந்திரத்தை ஒரு 18 முறை சொல்லிட்டு உங்களுடைய வலது கையை பயன்படுத்தி உங்களுடைய இடது கை உள்ளங்கையில் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீம், அதாவது ஒரு ஸ்ரீம் தான், ஸ்ரீம்ங்கிற வார்த்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் அதை ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த வார்த்தையை எழுதணும் உங்களுடைய உள்ளங்கையில். நான் வந்து இங்கே என்கிட்ட சிகப்பு மை பேனா இல்லை, ஸோ நான் ப்ளூ பேனாவில் எழுதியிருக்கேன். நீங்கள் சிகப்பு மை பேனாவில் எழுதணும், சிகப்பு மை பேனாவில் எழுதணும். எழுதிட்டு நீங்கள் உங்களுடைய காரியத்துக்காக வெளியே போகும்பொழுது அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு அழிஞ்ச பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் எழுதிட்டு போறீங்க, அழிஞ்சு போயிடுது, மதியான சமயத்தை சாப்பிடும்போது கை கழுவுறீங்க, அழியுது, திருப்பி எழுதணுமா? தேவையில்லை. காலையில் சொல்லி இந்த மந்திரம் சொல்லிட்டு அதை எழுதிட்டாவே போதும். டெய்லி இதை செய்யுங்க, டெய்லி செஞ்சுட்டே வாங்க, அற்புதமான பலன் கிடைக்கும். மற்ற நாட்கள்ல இந்த மந்திரத்தை சித்தி பண்றது ரொம்ப கஷ்டம், கோடி முறை சொல்லணும், ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த சூரிய கிரகண டைமை நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டோம்னு சொன்னால் பலன்கள் உங்களுக்கு தான். ஸோ அதனால தான் சொன்னேன், கரெக்டாக அந்த டைமிங்கில் பயன்படுத்துங்க. சூரிய கிரகணத்தப்போ அந்த டைமிங்கில் நீங்கள் இந்த மந்திர பிரயோகத்தை யூஸ் பண்ணி இந்த ஒரு அற்புதமான விஷயத்தை செஞ்சு அற்புதமான பணவரவை பெற்றிடுங்கள். யாராருக்கெல்லாம் பண பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, வாழ்க்கையில் கஷ்டங்கள் என்று இருக்கிறதோ அவர்கள் அனைவரும் இதை செய்து தேவி மகாலட்சுமியின் முழு அருளை பெற்று சுபமாக ராஜயோகமாக வாழ வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். மற்றுமொரு ஆன்மீக தகவலில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.